வணக்கம் நண்பர்களே, Herb Help channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. குப்பை மேடுகளில் வளர்றதால இதுவும் ஒரு குப்பை தான் அப்படின்னு நினச்சி நாம் பிடுங்கி வீசக்கூடிய அதே இடத்துல திரும்பவும் உயிர்த்தெழுந்து வரக்கூடிய ஒரு செடி தான் குப்பைமேனி செடி. இந்த செடி வந்து குப்பை கிடையாது. நாம் தங்கத்தை விடவும் பொக்கிஷமாக பொத்தி பொத்தி பாதுகாக்க வேண்டிய ஒரு அற்புதமான செடி. இந்த குப்பைமேனி செடி வந்து பெரும்பாலும் குப்பைகளில் தான் அதிக அளவில் வளர்ந்துருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த செடியை நீங்கள் வந்து தரிசு நிலங்கள், சாலை ஓரங்கள், வயல் வரப்புகள்லையும் அதிக அளவில் பார்க்கலாம். அதுவும் இப்போ மழைக்காலம் அப்படிங்கிறதால நீங்கள் திரும்புகிற திசை எல்லாமே தாராளமாக இந்த செடி பச்சை பசேல்னு வளர்ந்துருக்கும். இந்த செடி பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த செடியில் இருக்கக்கூடிய இலைகள் வந்து முக்கோண வடிவத்தில் இருக்கும். அந்த இலைகளில் ஓரத்தில் சின்ன சின்ன அரும்பாக இருக்கும். அதுபோல் இந்த செடியில் மலர்கள் சின்ன சைஸில் வெள்ளை கலரில் பூக்கள் இருக்கும். அதுக்கப்புறம் இதில் இருக்கக்கூடிய காய்கள் வந்து முக்கோண சைஸில் சின்ன மிளகு மாதிரியே இருக்கும். இந்த செடியிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய வேரில் இருந்து நுனி வரை அனைத்து பாகங்களும் நமக்கு மருத்துவத்தன்மையை தரக்கூடியது தான். ஸோ இப்போ இந்த குப்பை மேனியை பயன்படுத்தி நமக்கு வரக்கூடிய என்ன மாதிரியான நோய்களை எல்லாம் குணமாக்கலாம் அப்படிங்கிறத தொடர்ச்சியாக இந்த வீடியோ பதிவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க நண்பர்களே. அந்த வகையில் முதல் பயன், உங்களோட விரல் இடுக்குகளில் சொறி, சிரங்கு, அரிப்பு மாதிரியான ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா அதுக்கு இந்த குப்பைமேனி இலைகளை பறிச்சுட்டு வந்து அது கூட கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து நல்லா மையாக அரைச்சி அந்த விரல் இடுக்குகளில் அப்ளை பண்ணிட்டு வாங்க. ரெண்டே நாளில் விரல் இடுக்குகளில் உண்டான புண் முற்றிலுமாக குணமாகிரும். பெரும்பாலும் மழை நேரத்தில் நிச்சயமாக எல்லாருக்குமே இந்த விரல் இடுக்குகளில் புண்கள் வரும். அதுக்கான அற்புதமான மருந்து தான் இந்த குப்பைமேனி இலை. அடுத்து ரெண்டாவது பயன், சின்ன பசங்க வீட்டில் விளையாடும் பொழுதோ இல்லை வெளியில் விளையாடும் பொழுதோ உடலில் சின்ன சின்ன காயம் வரும். அது மாதிரியான காயங்களுக்கு குப்பைமேனி இலை கூட இயற்கை கிருமி நாசினின்னு சொல்லக்கூடிய மஞ்சள் சேர்த்து மையா அரைச்சி உடல் முழுக்கவுமே அப்ளை பண்ணலாம். ஸோ அது போல் நீங்கள் அப்ளை பண்ணும் பொழுது உடலில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன காயங்கள் மட்டும் இல்லாமல் அந்த காயங்களான உண்டான தழும்பும் முற்றிலுமாக மறைஞ்சு போயிடும் நண்பர்களே. அடுத்து மூணாவது, கருஞ்சிவப்பு நிறத்தில் நம்மளோட தொடை இடுக்குகளில் வரக்கூடிய அரிப்போட வரக்கூடிய ஒரு பிரச்சனை தான் படர்தாமரை. ஸோ இந்த படர்தாமரை பிரச்சனையை அவ்வளவு ஈஸியாக நம்ம கடந்து போகவே முடியாது. தொடையில் அரிச்சுக்கிட்டே இருக்கும், அது இன்னொரு இடத்துக்கு பரவவும் ஆரம்பிக்கும். ஸோ உங்களுக்கும் படர்தாமரை படை போன்ற ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா அதுக்கு குப்பைமேனி இலை கூட கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து நல்லா மையாக அரைச்சி நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ரெண்டு தொடை இடுக்குலையும் அப்ளை பண்ணுங்க. ரெண்டு நாள் இல்லைன்னா மூணே நாளில் உங்களோட படர்தாமரை காணாமல் போயிடும். அந்த இடத்துல உண்டான தழும்பும் கம்ப்ளீட்டாக மறைஞ்சு போயிடும் நண்பர்களே. அடுத்து நாலாவது பயன், குப்பைமேனி இலை சாறு கூட சம அளவு தேங்காய் எண்ணெய் கலந்து பக்குவமாக காய்ச்சி ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா சிலருக்கு கண்ணுக்கே தெரியாத சின்ன சின்ன பூச்சிகள் கடிச்சு அதனால் உடலில் அரிப்பு, தடிப்பு, புண்கள் வரும். இதைத்தான் காணாக்கடி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு காணாக்கடி இல்லைன்னா வேற ஏதாவது தோல் வியாதிகள் இருக்குது அப்படின்னா அதுக்கு நீங்கள் வந்து இந்த குப்பைமேனி எண்ணெயை தடவும் பொழுது அதுக்கான நிவாரணம் ரொம்ப சீக்கிரத்தில் கிடைச்சிரும் நண்பர்களே. அடுத்து அஞ்சாவது பயன், கோலை அகற்றும் பண்புடையது குப்பைமேனி இலை. அதுக்கு குப்பைமேனி முழு செடியவும் எடுத்துட்டு வந்து நிழல்ல காய வச்சு அதை அரைச்சி பவுடராக்கி ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பொடியிலிருந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டுமே எடுத்து வெந்நீரில் கலந்து காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கும் பொழுது உங்களோட நுரையீரலில் சேர்ந்திருக்கிற ஒட்டுமொத்த சளியும் கரைஞ்சி வெளியேறிடும். குறிப்பாக கட்டுப்படுத்த முடியாத இருமலால் கஷ்டப்படுறவங்களும் தாராளமாக இந்த மருந்தை சாப்பிடுங்க, இருமல் கட்டுப்படும். அடுத்து ஆறாவது பயன், தலைவலிக்கு குப்பைமேனி இலையை அரைச்சி பத்து போட்டாலே போதுங்க, தலைபாரம் வெறும் பத்தே நிமிஷத்தில் குணமாகிறோம். நிறைய பேருக்கு ஒற்றை தலைவலி, இரட்டை தலைவலி அப்படின்னு நிறைய டைப்ஸ் ஆஃப் தலைவலி ப்ராப்ளம் இருக்கும். உங்களுக்கு எந்த மாதிரியான தலைவலியாக இருந்தாலும் பரவாயில்லை, அதுக்கு குப்பைமேனி இலையை மட்டும் நல்லா மைய அரைச்சி உங்களோட நெத்தி முழுக்க நல்லா கட்டிமாக பத்து போடுங்க, தலைபாரம் உடனே சரியாகும் நண்பர்களே. அடுத்து ஏழாவது பயன், இந்த குப்பைமேனி இலை சாறை ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து அதை வெது வெதுப்பாக இருக்கக்கூடிய சுடு தண்ணியில் கலந்து காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கும் பொழுது மலத்தை இழக்கிறதோடு வயிற்றுல இருக்கக்கூடிய புழு பூச்சிகளையும் வெளியேற்றும். ஏன்னா நம்ம எவ்வளவுதான் ஊட்டச்சத்துள்ள உணவுப் பொருட்களை சாப்பிட்டாலும் அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை நம்மளோட வயிற்றுல பூச்சிகள் புழுக்கள் இருந்துச்சு அப்படின்னா அது உறிஞ்சி சாப்பிட்டு நமக்கு ஊட்டச்சத்து பற்றாக்குறையை உண்டாக்கும். பெரும்பாலும் இந்த ப்ராப்ளம் வந்து சின்ன பசங்களுக்கு நிறையவே இருக்கும். ஸோ அது மாதிரி வயிற்றுல புழுக்கள் தொல்லை அதிகமாக இருக்கிறவங்க குப்பைமேனி இலைச்சாறு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து அதை இளஞ்சூடோட இருக்கக்கூடிய வெந்நீரில் கலந்து குடித்தாலே போதுங்க, வயிற்றுல இருக்கிற புழுக்கள் எல்லாமே மலம் வழியாக வெளியேறிடும். அடுத்து எட்டாவது பயன், இந்த குப்பைமேனி இலைச்சாறுக்கு விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை இருக்குங்க. உங்களுக்கு திடீர்னு ஏதாவது பாம்பு கடிச்சிருச்சு அப்படின்னா அதுக்கு நீங்கள் இந்த குப்பைமேனி இலையை பயன்படுத்தலாம். பாம்பு கடிக்கு கொடுக்குற சித்த மருந்தில் குப்பைமேனி இலையை தவறாமல் பயன்படுத்துகிறாங்க நண்பர்களே. நீங்கள் குப்பைமேனி இலையை அரைச்சி ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு அதை சாறை உள்ளுக்குள்ளே சாப்பிட்டாலே போதும், பாம்பு விஷம் வந்து படிப்படியாக இறங்க ஆரம்பிச்சிடும். அடுத்து ஒம்போதாவது பயன், குப்பைமேனி இலை கூட மஞ்சள் சேர்த்து நல்லா அரைச்சி உங்களோட முகத்தில் தடவும் பொழுது முகத்தில் வரக்கூடிய கரும்புள்ளி, மருக்கள், முகச்சுருக்கம் எல்லாமே மறையும். ஏன்னா முகத்தில் நிறைய பேருக்கு நிறைய விதமான சரும பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு கடைகளில் கிடைக்கிற க்ரீம் வாங்கி பயன்படுத்துகிறத காட்டிலும் ரொம்பவே இயற்கையாக இருக்கக்கூடிய இதை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு முகத்தில் எந்த விதமான பக்க விளைவுகளையும் உண்டாக்காமல் முகத்தில் இருக்கக்கூடிய சரும ப்ராப்ளத்தை போக்கி உங்களோட முகத்தை பளபளப்பாகவும் மாற்றும் நண்பர்களே. அதுக்கடுத்து பத்தாவது பயன், குப்பைமேனி இலைச்சாறை ரெண்டு நாளுக்கு ஒரு முறை ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் சுடுதண்ணி குடித்தாலே போதும், உங்களோட ரத்தத்தில் கலந்திருக்கக்கூடிய சர்க்கரை அளவு கட்டுப்படும். அடுத்து பதினோராவது பயன், குப்பைமேனி இலையை தண்ணியில் போட்டு நல்லா காய்ச்சி வடிகட்டி அதை கஷாயமாக்கி அந்த கஷாயத்தை ஒரு டம்ளர் அளவுக்கு வாரத்தில் ஒரு முறை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களோட உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி பல மடங்காக அதிகரிக்கும். அடுத்து பன்னெண்டாவது பயன், குப்பைமேனி இலை கூட மஞ்சள் சேர்த்து அரைச்சி முகத்தில் தடவுனீங்கன்னா முகத்தில் இருக்கக்கூடிய தேவையில்லாத முடி எல்லாமே உதிர்ந்துடும். சிலருக்கு கன்னத்தில், அதுக்கப்புறம் உதட்டுக்கு மேலே தாடி பகுதியிலலாம் நிறையவே முடி வளர்ந்துருக்கும். ஸோ அந்த முடியை உதிர வைக்கிறதுக்கான ரொம்ப ரொம்ப எளிமையான குறிப்பு தான் இது. உங்களோட முகத்தில் தேவையில்லாமல் முடி இருந்துச்சுன்னா இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே. அடுத்து பதிமூணாவது குறிப்பு, குப்பைமேனி இலையை நீங்கள் பக்குவமாக சமையல் பண்ணி சாப்பிட்டுட்டு வந்தாலே போதும், தண்ணீர் வாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய உடல் மதமதப்பு, கை கால் குடைச்சல், கை கால் உணர்வில்லாமல் இருக்கிறது போன்ற பிரச்சனைகளுக்கான நிவாரணம் கிடைக்கும். வாரத்தில் ரெண்டு முறை நீங்கள் குப்பைமேனி இலையை பக்குவமாக சமையல் பண்ணி சாப்பிட்டுட்டு வரலாம். அடுத்து பதினாலாவது பயன், இந்த குப்பைமேனி இலை பொடியை நெய்யில் கலந்து ஒரு மண்டலம் தொடர்ச்சியாக சாப்பிட்டுட்டு வரும் பொழுது மூலம் பௌத்திரம் குணமாகும் நண்பர்களே. அடுத்து பதினைந்தாவது குறிப்பு, குப்பைமேனி இலைச்சாறு நல்லெண்ணெய் இந்த ரெண்டையும் சம அளவு எடுத்து காய்ச்சி ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் மூட்டு வலி வலியோட சேர்ந்த வீக்கம்லாம் வருதோ அப்போ நீங்கள் இந்த எண்ணெயை எடுத்து உங்களோட மூட்டு வலிக்கு அப்ளை பண்ணலாம். இல்லைன்னா உங்கள் உடலில் ஏதாவது வீக்கம் இருந்துச்சு, கட்டி இருந்துச்சு அப்படின்னாலும் அதுக்கும் தாராளமாக நீங்கள் இந்த எண்ணெயை பயன்படுத்தும் பொழுது மூட்டு வலி, மூட்டு வீக்கம் எல்லாமே ஒரே நாள்லையே பறந்தே போயிடும். தாங்க முடியாத அளவுக்கு அதிக மூட்டு வலியால் கஷ்டப்படுறவங்க இந்த குப்பைமேனி இலை கூட கொஞ்சமாக சுண்ணாம்பு கலந்து அதை அரைச்சி மூட்டு வலியும் வீக்கமும் உள்ள இடத்துல அப்ளை பண்ணிட்டு ஒரு நாள் நைட்டு தூங்கி முழிச்சு காலையில் பாருங்க, உங்களுக்கு அந்த இடத்துல வலியும் இருக்காது, வீக்கமும் கொஞ்சம் கூட இருக்காது நண்பர்களே. இதுதான் அந்த காலத்து நம்மளோட தாத்தா பாட்டிகளுக்கான மூட்டு வலிக்கான வைத்தியம் நண்பர்களே. அடுத்து பதினாறாவது குறிப்பு, உங்களோட ரத்தம் கெட்டு போயிருச்சு அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு உடல் பலகீனம் வரும். அதுக்கப்புறம் எந்த ஒரு செயல்லையும் நாட்டம் இருக்கவே இருக்காது. உடல் எப்போவுமே மந்தமாகவே இருக்கும், உடல் தளர்ந்து போகும், ரொம்பவே சோர்வை ஃபீல் பண்ணுவீங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுல உள்ள நச்சுக்கள் நம்மளோட ரத்தத்தில் கலந்து ரத்தத்தை அசுத்தமாக மாற்றுறது தான். ஸோ உங்களோட ரத்தமும் அசுத்தமாகி இருக்குது, அதை சுத்தமாக்கணும் அப்படின்னா வெறும் மூணு குப்பைமேனி இலையை எடுத்து அது கூட மூணு மிளகு சேர்த்து நல்லா அரைச்சி அதை அப்படியே காலையில் எந்திரிச்சதும் வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் இளஞ்சூடாக இருக்கக்கூடிய தண்ணியை குடித்தாலே போதும். இதை வாரத்தில் ஒரு முறை பண்ணணும், தொடர்ந்து மூணு வாரத்துக்கு பண்ணணும். அதுபோல் பண்ணும் பொழுது உங்களோட ரத்தத்தில் சேர்ந்திருக்கிற நச்சு கிருமிகள் எல்லாமே வெளியேறி ரத்தம் சுத்தமாகும். அதனால் உடலுக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சியும் தெம்பும் கிடைக்கும் நண்பர்களே. நாம் குப்பையில் வளர்ந்திருக்கக்கூடிய ஒரு களைச்செடி அப்படின்னு நினைக்கிறோம், ஆனால் அது களைச்செடி கிடையாது. தங்கத்தை விட ரொம்ப ரொம்ப மதிப்புமிக்க செடிங்க. நம்ம உடலில் வரக்கூடிய பாதி நோய்களை குணமாக்குற தன்மையுடையது குப்பைமேனி. ஸோ இனி குப்பைமேனி செடியை பார்த்தீங்க அப்படின்னா அதை கிள்ளி தூக்கி வீசிடாதீங்க நண்பர்களே. நம்ம பொக்கிஷமாக பாதுகாக்க வேண்டியது. ஸோ இந்த பயனுள்ள வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உடனே நம்மளோட வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஹெர்பு மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம ஹெர்பு ஹெல்ப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது பக்கத்திலே இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் எனேபிள் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.